அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம். அவசியமாக ஜனவரி மாதம் முடிவதற்குள் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் பல்வேறு வகையான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிக சிறப்பான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் முற்பகுதியில் சுகஸ்தானத்திலும் பிற்பகுதியில் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்திலும் வலம் வரப்போகிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலும் விலகுவதோடு நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல சாத்தியக்கூறுகளும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கன்னிராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். அதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சூரியனும் முற்பகுதியில் சுகஸ்தானத்திலும் பிற்பகுதியில் பஞ்சமஸ்தானத்திலும் நுழைகிறார். சூரியனினுடைய மாறுதல் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் மிக வலுவாக முற்பகுதியில் சனியுடன் இணைந்து யோகஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் சப்தமத்தில் நுழைகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் வலம் வர போகிறார். இப்படி இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் மாற்றம் ஏற்பட பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த கிரகநிலைகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்தால் ஒரே நேரத்தில் எல்லா கிரகநிலைகளும் மோசமான அமைப்பில் சஞ்சரிக்காது. அதே சமயம் அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் சஞ்சரிக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கிரகங்களுடைய தன்மையையும் தாக்கத்தையும் நன்கு அறிந்து கொண்டால் எந்த நிகழ்வை நாம் செய்யலாம், எந்த விஷயங்களை நாம் செய்யக்கூடாது என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு முடிவெடுத்து செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமையும் என்பதை திட்டவட்டமாக இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. அதிலும் சாதகமான அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுவது வக்ரம் பெற்றிருந்தாலும் குரு ஒன்பதில் இருக்கிறார். ஆட்சி பலம் பெற்று ஆறில் யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் சனி. அவருடன் இணைந்து சுக்கிரன் வலம் வருகிறார். மிக வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. சாதகமற்ற அமைப்பு என்றால் நிச்சயமாக ஜென்மராசியில் கேது அமர்ந்திருப்பது மட்டும்தான். அது மட்டுமல்லாது சப்தமத்தில் ராகு அமர்ந்திருப்பதும் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தலாம். இப்படி சாதகமாகவும் சாதகமற்ற அமைப்பிலும் கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பெரிய அளவிலான காரிய தடைகளையும் சிக்கலையும் உருவாக்கக்கூடிய நிகழ்வாக நிச்சயமாக நம்மளிடம் இருக்கக்கூடிய அச்சம்தான் பல விளைவுகளை உருவாக்குகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் நம்மளிடம் பல்வேறு வகையான முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் சிறப்பாக இருக்கும். ஆனால் அவற்றை செயல் வடிவம் கொடுக்கிறோமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நம் மனதில் தோன்றக்கூடிய அச்சம், பயத்தின் காரணமாக அந்த திட்டத்தை செயல்படுத்தாமலே இது நடந்துடுமோ, அது நடந்துடுமோ, இது நடந்தால் நம் வாழ்க்கை என்னாகுமோ என்ற குழப்பத்தில் அதீத சிந்தனையில் அந்த திட்டத்தை நாம் திட்ட வடிவிலே தோல்வியடைய செய்து விடுகிறோம். ஆனால் உங்களுடைய சிறு முயற்சியில் அந்த திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்யும் போது அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை அந்த நேரத்தில் களைந்து முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பம் உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தான் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படி பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் எந்தவிதமான தடையும் தாமதமும் இல்லாமல் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இந்த தருணத்தில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறாருங்க. பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து முழுமையாக வக்ர நிவர்த்தி பெற்று ஒன்பதாம் இடத்திற்குரிய அற்புதமான பலன்களை அள்ளி கொடுப்பார். அந்த பலன்களை இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே சந்திக்க முடியும். எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திக்கலாங்க. குடும்பத்துடன் கொண்டாடக்கூடிய வகையில் பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல்வேறு வகையான விசேஷ தருணங்களும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகின்றன. எனவே குருவின் அமைப்பால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும். தடை தாமதம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல்களை சந்தித்து வந்த சூழலில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் விரைவாக அமையக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் நிச்சயமாக இந்த ஜனவரி மாதம் உள்ளது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். குடும்ப வருமானம் உயரும், கடன் சார்ந்த தொல்லைகள் கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது சனி யோகஸ்தானத்தில் இருப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியான புதிய வாய்ப்புகள் வெற்றிகரமாக அமையும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் எடுக்கக்கூடிய காரியங்களில் நல்ல காரிய வெற்றி நிறைவாக கிடைக்குங்க. சுக்கிரனும் இணைந்திருப்பதால் இரட்டிப்பு நன்மை உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமையக்கூடிய யோகம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை நிச்சயமாக விலக்க முடியும். புதிய வாய்ப்புகள் சிறிய முயற்சியிலே நிறைவாக உங்களை தேடி வரும். பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் சுகஸ்தானத்திலும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் வலம் வரப்போகிறார். இதே வேளையில் சூரியனும் மிக சாதகமாக சுகஸ்தானத்திலும் பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலைச்சல் குறையும், ஆரோக்கிய தொல்லைகள் குறையும், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமான தீர்வு காணப்படும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சி மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். நினைத்த காரியங்களை கனகச்சிதமாக சிந்தித்து முடிவெடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஜென்மத்தில் கேது அமர்ந்திருந்தாலும் ராகு சப்தமத்தில் அமர்ந்திருப்பதால் எதை செய்தாலும் நிதானமாக செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஆற்றல் இந்த வேளையில் விரைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் துல்லியமாகவும் தெளிவாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிகவும் வலுவாகவும் நிறைவாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் விளைச்சலும் வருமானமும் இந்த ஜனவரி மாதத்தில் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்தபடி விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைவான தனலாபம் கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் விளைச்சலும் வருமானமும் அமோகமாக அமையும். திட்டமிட்டு பலவேறு வகையான பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிட்டுங்க. ஜனவரி மாதம் முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்யும் போது பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் வேலனின் அருளால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு தடை தாமதமின்றி இந்த ஜனவரி மாதம் முடிவதற்குள் நிறைவாக கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன.